வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் புளி தொக்கு. இது வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையான ஒரு சைட் டிஷ் இது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் அவசரத்துக்கு நீங்கள் வீட்டில் எந்த தொட்டுக்கையும் செய்யலைன்னா இதை நம்ம சூப்பரான சைட் டிஷ்ஷாக பயன்படுத்தலாம். இதுக்கு இது இருபது பச்சை மிளகாய், நல்லா பெரிய பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு புளியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறினதும் நம்ம நல்லா திக்காக கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ முதல்ல நம்ம பச்சை மிளகாயை சுத்தம் பண்ணி கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. புளியையும் நான் நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு புளியை இந்த மாதிரி திக்காக கரைச்சிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு அகலமான பேனை வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு ருசியும் மணமும் கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் தான் இந்த தொக்குக்கு ரொம்பவே மணமும் சுவையும் கொடுக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு நல்லா சுருங்கணுங்கிற அவசியம் இல்லை. லேசாக உங்களுக்கு நிறம் மாறின வரைக்கும் வதக்கிக்கிட்டால் போதும். நான் நிறம் மாறினதும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாயோட நிறம் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுக்கிற இந்த திக்கான புளியை சேர்த்துக்குவோம். நீங்களும் இதே மாதிரி புளியை வந்து திக்காக கரைச்சிக்குங்க, தண்ணியை கரைக்கக்கூடாது. இப்போ புளி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு வந்து நீங்கள் அதை தொக்கு சுண்டுன பிறகு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ குறைவாக குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். அதனால் உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுவோம். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருக்குது. பச்சை மிளகாலாம் நல்லா வெந்திருக்குது. இந்த நேரத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்க்கும் போது இந்த தொக்கோட சுவை இன்னும் அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு புளிப்பு, காரம், இனிப்போட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தொக்கு உங்களுக்கு ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது. இந்த வெல்லம் சேர்க்கும் போது இதோட சுவை கூடுதலாகி நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பீ ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கும்போது உங்களுக்கு இந்த பச்சை மிளகாயோட காரத்தன்மை குறையும். அதனால தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கொதிச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தொக்கு எடுத்துக்கலாம். நமக்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அருமையான பச்சை மிளகா புளி தொக்கு ரெடி. அவ்வளவுதான். ரொம்ப டக்குன்னு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ஒரு குயிக்காக அருமையான தொக்கு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டா போதும், சாப்பாடு ஒரு தட்டு சாதமும் காலியாகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.